ஹலோ வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற தலைப்பு மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ், பெற்றோர்கள் இவங்கள்ட்டேருந்து அடிக்கடி இந்த வார்த்தைகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். என்னுடைய பையன் படிக்கிறான், ஆனால் மார்க் வாங்க மாட்டேங்கிறான், மறந்துட்டேன் அப்படிங்கிறான், மெமரி பவர் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது அவனுக்கு, மறந்துடுறான் படித்ததெல்லாம் அப்படின்னு டீச்சர்ஸ் கூட சொல்லுவாங்க. நல்லா படிக்கிறான், நல்லா ஆன்சர் பண்ணுறான், பட் எக்ஸாமில் மறந்துடுறான் அப்படின்னு சொல்லிட்டு. இது மறக்கிறது, மெமரி பவரை எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டமான வேலையே கிடையாது. மெமரி பவரை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு மாணவர்கள் மனசு வச்சாங்கனாலே போதும். அவங்க முழு மனதோட அந்த மெமரி பவரை எப்படியெல்லாம் இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Some points to improve students memory power. Memory பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சில பாயிண்ட்ஸ்லாம் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஆக்டிவ் ரீகால் ரொம்ப முக்கியம். ரீகால் பண்ணுறது, நம்ம படிப்போம், நல்லா படிச்சுடுவோம், படிச்சுட்டு அதோட படிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. அது அவ்வளோதான், ஒரு சாப்டர் முடிச்சாச்சு, that's all அப்படிங்கிறது. அதுதான் ரீகால் பண்ணுறது அப்படின்னா ரொம்ப ஆக்டிவாக ரீகால் பண்ணணும், அடிக்கடி ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும் நம்ம படித்ததை. இன்றைக்கி காலையில் ஏந்திரிச்சு படிக்கிறீங்க அப்படின்னா அதை படிச்சுட்டு, அதை அன்றைக்கி படிச்சுட்டேன் அப்படின்னு அந்த புக்கை வச்சுட்டு அடுத்து எக்ஸாம் டைமில் தான் அதை போய் படிக்கிறது கிடையாது. ரீகால் பண்ணி பார்க்கணும். மத்தியானம் நீங்கள் லன்ச் டைம்லேயோ இல்லை சாப்பிட்டுட்டு இருக்கும் போதோ இல்லை ஏதாவது ஒரு திங்கிங் லைட்டாக நம்ம என்ன படித்தோம் அப்படிங்கிறத ரீகால் பண்ணோம்னா, அந்த பாயிண்ட்ஸை ரீகால் பண்ணோம்னா அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ ஆக்டிவ் ரீகால் வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து ஸ்பேஸ் ரெப்பிட்டேஷன் அப்படிம்பாங்க. ஸ்பேஸ் ரெப்பிட்டேஷன் அப்படின்னா அதாவது நம்ம கொஞ்சம் கேப் விட்டுடணும், கொஞ்சம் கேப்பு விட்டுட்டு திரும்பவும் படிக்கிறது அதையே. இப்போ காலையில் படிச்சிருப்பீங்க, அதை விட்டுட்டு கொஞ்சம் மத்தியானம் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு பத்து நிமிஷம் நம்ம படித்ததை திருப்பி பார்க்குறது, ஸ்பேஸ் விட்டுட்டு திரும்பி ஒரு கால் ரீ படிக்கிறது. அப்புறம் அதே போர்ஷனை ஈவினிங் ஒரு தடவை படிக்கிறது. அப்புறம் கொஞ்சம் லாங் ஸ்பேஸ் லாங்காக விட்டுட்டு நம்மளுக்கு ஞாபகம் இருக்கான்னு நம்ம ரிப்பிட்டேஷன் நம்ம மா திருப்பி பார்க்குறது. நம்மளுக்கு ஞாபகம் வரல அப்படின்னா திரும்பி படித்து பார்க்குறது, கொஞ்சம் கேப் விட்டுட்டு நம்ம படித்ததை நினை நினைப்பு நினைவுபடுத்தி பார்க்குறது. அது வந்து ரெண்டாவது பாயிண்ட்டு, சே ஸ்பேஸ் ரெப்பிட்டேஷன். அடுத்தது மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சங்கிங் அப்படிம்பாங்க. அதாவது இப்போ ஒரு போயமோ இல்லை ஒரு பெரிய பேராகிராஃப் படிக்க போகிறீங்க, நிறைய இருக்குது படிக்கிறதுக்கு, ஒரு பேஜ் ரெண்டு பேஜ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்து சில பேர் கட கட கடன்னு படிச்சுட்டு இருப்பாங்க. ஒரு பேஜ் படிப்பாங்க, ரெண்டாவது பேஜ் படிப்பாங்க, ஐயோ மைண்ட்லேயே ஏறலைன்னு. அப்படி தான் சங்கிங் அப்படின்னா துண்டு துண்டாக அந்த பாயிண்ட்ஸை இப்போ ஒரு பேராகிராஃப் இருக்குது அப்படின்னு வச்சிங்களேன், அந்த பேராகிராஃபை அப்படியே ஃபுல்லாக படிக்காமல் அதை பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக ஒரு டென் பாயிண்ட்ஸாக நாமளாக நம்ம வசதிக்கு தகுந்தாப்புல அந்த டென் பாயிண்ட்ஸாக பிரிச்சுக்கிறது. அந்த பிரிச்சுக்கிட்டு அதை புரிஞ்சு படிக்கிறது. மெமரி பவருக்கு ரொம்ப முக்கியமான வந்து அண்டர்ஸ்டாண்டிங் ஒன்று முக்கியம். அண்டர்ஸ்டாண்டிங் புரியணும். ஒன்று படிக்கும் பொழுது புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கிட்டு படிக்கணும். அதை பாயிண்ட் அவுட் பண்ணி பண்ணி படிக்கணும். ஒரு பத்து பாயிண்ட், ஒரு ஒரு பேஜுக்கு ஒரு பத்து பாயிண்ட்டாக படிச்சுட்டு சங்க்கு துண்டு துண்டாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை படிச்சுட்டு அதுக்கு பிறகு இப்போ நீங்கள் டென் பாயிண்ட்ஸில் ஃபஸ்ட்டு டூ பாயிண்ட்ஸ் படிக்கணும், அடுத்து டூ பாயிண்ட்ஸ் படிக்கணும். இந்த two points two points four points, அந்த ரெண்டு ஃபோர் பாயிண்ட்ஸை படிச்சுட்டு திரும்பி நம்ம சொல்லி பார்க்கணும். அப்புறம் டூ பாயிண்ட்ஸ், அதுக்கப்புறம் டூ பாயிண்ட்ஸ், இதை மாதிரி படிச்சுட்டு துண்டு துண்டாக கொஞ்சம் கொஞ்சமாக படித்து அதுக்கு பிறகு சேர்த்து எல்லாத்தையும் நம்ம சொல்லி பார்க்கணும். இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு இது மெமரி பவர் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு தான். மற்றவங்களுக்கு தெரியுதுன்னா அப்படியே ரீட் அவுட் பண்ணிட்டு வந்துடலாம். நீங்கள் இதை பாயிண்ட்டை நம்ம மைண்டில் ஏற்றுறதுக்கு, அதாவது போய் மனப்பாடம் பண்ண சொல்லலை, அந்த பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக ஞாபகத்தில் வச்சுக்கிறதுக்காக நீங்கள் சங்க் பண்ணி அப்படியே துண்டு துண்டாக நீங்கள் மைண்டில் ஞாபகத்துக்காக அந்த மாதிரி பண்ணிக்கிறது. அது வந்து மூணாவது பாயிண்ட்டு. நான்காவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நிமோனிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நிமோனிக்ஸ் அப்படின்னு சொல்லினா அதாவது நினைவூட்டல், நினைவூட்டுதல், நினைவாற்றல், நினைவூட்டுறது. இப்போ வந்து இதுவும் நம்ம ரீகால் மாதிரி தான், நினைவூட்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம ஒன்று படித்தோம், இன்றைக்கி ஒரு சம்மரி படிக்கிறோம், இன்றைக்கி ஒரு போயம் படிக்கிறோம், இன்றைக்கி ஒரு எஸ்ஸே படிக்கிறோம் அப்படின்னா அந்த ஒரு பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம நினைவூட்டிக்கிறது, நினைவுபடுத்திக்கிறது. இன்றைக்கி படிச்சிட்டிங்கன்னா அதோட நீங்கள் அடுத்தது எக்ஸாமுக்கு தான் அந்த சாப்டர் எடுக்கணும். இன்றைக்கி கிளாஸில் எக்ஸாம் எடுக்கு தான் அடுத்து டெஸ்ட் வைக்கிறாங்க, அதோட முடிச்சுட்டுனா இருக்கக்கூடாது. அடுத்து க தொடர்ந்தாக கண்டினியூஷனாக நாளைக்கு படிக்க போகிற போர்ஷனுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் ஒரு இதை ரீகால் பண்ணி பார்க்குறது, அதை திரும்பி ஒருத்தரை நினைவூட்டி பார்க்குறது. அதுதான் அதுதான் வந்து திரும்பவும் மறுநாள் படிக்கக்குள்ளே அடுத்த நாள் போர்ஷனை படிக்கிறதுக்கு முன்னாடி இதை மொதல் நாள் என்ன படிச்சிங்கன்னு நான் நினைவூட்டி பார்க்குறது. அதுதான் வந்து நான்காவது பாயிண்ட்டு. அடுத்து மைண்ட் மேப் அப்படிங்கிறது. ஐந்தாவது பாயிண்ட் வந்து என்னன்னு சொன்னீங்கன்னா மைண்டு மேப். எதை மைண்டு மேப் அப்படின்னு சொல்கிறோன்னா, இப்போ ஒன்று படிக்கிறீங்க, மேப்பு தெரியல, அதை மாதிரி ஒரு நம்ம ஒரு காயின் பண்ணிக்கணும். இந்த என்ன பாயிண்ட்ஸு ஃபஸ்ட்டு அப்படின்னு மைண்டில் மேப் மாதிரி நம்ம ஒரு இமேஜினேஷனில் மைண்ட் மேப் மாதிரி பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் படித்து முடிச்சுட்டு நீங்கள் கண்ணை மூடிட்டு அந்த பார்த்தீங்கன்னா அந்த மேப் உங்களுக்கு கண்ணில் வரணும். அந்த பாயிண்ட்ஸ்லாம் இங்கே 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 இந்த பாயிண்ட் இந்த பாயிண்ட், அது அதான் மைண்ட் மேப் அப்படிங்கிறது. மைண்டில் மேப் மாதிரி செட் பண்ணிக்கிறது. அந்த பை படித்த பாயிண்ட்ஸை நீங்கள் மைண்டில் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அது மெமரி பவருக்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ இதெல்லாம் நம்மளுக்கு ஸ்டடி டெக்னிக்லாம், இதெல்லாம் படிக்கக்கூடிய டெக்னிக்ஸ். நம்ம படிக்கக்கூடிய டெக்னிக்ஸ் வந்து அஞ்சு பாயிண்ட்ஸ் பார்த்தோம். அதில் அதில் வந்து புரிஞ்சு படிக்கிறது ஒன்று. புரிஞ்சு படிக்காமல் அப்படியே பட்ட மனப்பாடம் பண்ணால் மறந்து தான் போகும். அப்போ ஆறு பாயிண்ட்ஸாக வச்சுக்கலாம். அதில் புரிந்து படிக்கிறதையும் நம்ம அதில் கணக்கில் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்மளுக்கு நம்ம என்ன சொன்னோம், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ஸ்பேஸ் ரீகால் பண்ணுறது, ஸ்பேஸ் ரீகால் பண்ணுறது. ரெண்டாவது ஸ்பேஸ் ரெப்பிட்டேஷன், மூணாவது வந்து சங்கிங், நான்காவது நிமோனிக்ஸ், ஐந்தாவது நம்மளுக்கு என்ன சொன்னோம், ஐந்தாவது பாயிண்ட் வந்து மைண்ட் மேப்பு, ஆறாவது புரிந்து படித்தல், அண்டர்ஸ்டாண்டிங், புரிஞ்சிட்டு படிக்கிறது. இப்போ இந்த ஆறும் தான் நம்ம ஸ்டடி டெக்னிக்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம படிக்கிறதுக்கு படிக்கிறதுக்கான டெக்னிக்ஸ் ஃபாலோ பண்ணுறது இதெல்லாம். இது இல்லாமல் சில நிறைய டிப்ஸ்லாம் நம்மளுக்கு இருக்குது. அதில் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு படிக்கிற ஸ்டைல் மட்டும் இப்படியெல்லாம் நம்ம மாற்றிக்கலாம். அது இல்லாமல் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ல லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கெட் இனஃப் ஸ்லீப், அதுதான் ரொம்ப முக்கியம். கெட் இனஃப் ஸ்லீப் அப்படின்னா போதுமான அளவு தூக்கம் இருக்கணும். நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஒரு ஒரு மணி நேரம் தான் படிப்பீங்க, ரெண்டு மணி நேரம் தான் படிப்பீங்க. அதுக்கு பிறகு படிக்காமல் நிறைய வே நேரம் வேறு வேறு வேலை செய்வீங்க. டிவி பார்க்குறது, செல்லு பார்த்துக்கிட்டே இருக்கிறது, விளையாண்டுக்கிட்டே இருக்கிறது, இதுக்கெல்லாம் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு தூக்கம் இல்லாமல் போயிடும். ஒரு நாலு மணி நேரம் தூங்குறது, அஞ்சு மணி நேரம் தூங்குறது, இதெல்லாம் பத்தாது. ஒரு எட்டு மணி நேரம் நல்ல சவுண்ட் ஸ்லீப் பண்ணணும். சவுண்ட் ஸ்லீப்னால் நீங்கள் வந்து கெட் இனஃப் ஸ்லீப், அதுதான் நம்மளுக்கு வந்து போதுமான அளவு தூக்கம் இருக்கணும். நம்ம படிக்கிறது போக சில பேர் படிக்கிறேன்ட்டு கண்ணை முழிச்சு ரொம்ப நேரம் தூக்கத்தை கம்மியாக வச்சுப்பாங்க. அப்படி கிடையாது. நீங்கள் கொஞ்ச நேரம் படித்தாலுமே உங்களுக்கு தூக்கம் போதுமான அளவு கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நீங்கள் படிச்சிங்கன்னா தான் அது மெமரியில் இருக்கும். நீங்கள் தூங்கவே இல்லாமல் தூக்கம் பத்தாமல் நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு மெமரியில் இருக்கவே இருக்காது. அடுத்து ரெண்டாவதாக உள்ளது வந்து எக்ஸசைசஸ். நம்ம எக்ஸசைசஸ்க்கும் என்ன மெமரி பவருக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் அந்த எக்ஸசைஸ் நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய பிளட்டு ஃப்ளோ வந்து நல்லாயிருக்கும். பிளட்ஸ் வந்து ஃப்ளோ வந்து நல்லாயிருக்கும், எல்லா நரம்புகளுக்கும் கரெக்டாக போகும். அப்போ நம்மளுக்கு வந்து அந்த மெமரி பூஸ்ட் ஆகும். அந்த நரம்புகள் தான் மூளைக்கு வரைக்கும் நம்மளுக்கு போகிற அந்த நரம்புகளில் பிளட் சர்க்குலேஷன் கரெக்டாக ஃப்ளோ ஆகிட்டு இருந்ததுன்னா அந்த மெமரி பூஸ்ட் ஆகிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். அப்போ எக்ஸசைஸ் வந்து என்ன, இப்போ படிக்கிற நேரத்தில் நீங்கள் எக்ஸசைஸ் எதுக்கு எதுக்கு போய் அப்படின்னு அவாய்ட் பண்ணிடுவாங்க சில பேர். கேம்ஸ் விளையாடுறதையோ, அவங்களுக்குன்னு சில கேம்ஸ்லாம் ரெகுலர் எல்லாத்தையும் நிறுத்துவாங்க எக்ஸாம் டைமில். அதெல்லாம் இல்லை, அது போகிறபடி அதுக்கு கொஞ்சம் டைம் ஒதுக்கி நீங்கள் எக்ஸசைஸ் செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் அது வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்போ வந்து உங்களுடைய மெமரி பவர் பூஸ்ட் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சில பேர் இந்த கேம்ஸ்லாம் இருப்பாங்க, அந்த வாலிபால் விளையாடுறது, நிறைய கே பால் விளையாடுறது, இந்த ஸ்போர்ட்ஸ், கிரிக்கெட் இதுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா எக்ஸாம் டைமில் நிறுத்திடுவாங்க. அதை நிறுத்தக்கூடாது. அதுக்குன்னு ஒரு கொஞ்சமான டைம் ஒதுக்கி தான் நம்ம எக்ஸசைஸ் செய்கிறது, ஒரு ரன்னிங் போகிறது, வாக்கிங் போகிறது, கொஞ்சம் மூவ் பண்ணிடுறது, அப்படியே உட்காந்து படிச்சுட்டே இல்லாமல் கொஞ்சம் மூமெண்ட்டில் இருக்கிறது, அது வந்து எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். அடுத்து மூணாவதாக நம்மள லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ்டு டயட். பேலன்ஸ்டு டயட்டுங்கிறது நம்ம தெரியும் நம்மளுக்கு. நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளில் கார்போஹைட்ரேட் இருக்கணும், ப்ரோட்டீன் இருக்கணும், ஃபேட் இருக்கணும், விட்டமின்ஸ் இருக்கணும், மினரல்ஸ் இருக்கணும். இந்த அஞ்சு வகையான உணவும் நம்ம சேர்ந்து சாப்பிடணும். ஒன்லி கார்போஹைட்ரேட், சில பேர் சாதம் மட்டும் சாப்பிடுவாங்க, இட்லி மட்டும் சாப்பிடுவாங்க. இதில் கார்போஹைட்ரேட் மட்டும்தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அதுக்கு தேவையான ப்ரோட்டீன் எடுத்துக்கணும், கீரைகள்லாம் நிறைய சாப்பிடணும். அப்போ தான் நம்மளுக்கு மெமரி பவர் அதிகரிக்கிறதுக்கு. அப்புறம் ஒமேகா ஃபேட்டி ஆசிட் உள்ள ஃபுட்டு சாப்பிடணும். நம்மளுடைய ஆன்டி ஆக்சிடென்ட்டு ரொம்ப முக்கியம். இதை மாதிரி நியூட்ரிட்டிவ் ஃபுட்டாக நம்ம சாப்பிட்டோங்கிறது ரொம்ப பே நம்மளுக்கு மெமரி பவருக்கு. இது படிக்கிறதுக்கும் என்ன சாப்பிட்றதுக்கும் சொல்லவே சொல்லக்கூடாது. நம்ம படிக்கிறதுக்கு மெமரி பவர் நல்லா இருக்கணும்னா நியூட்ரிட்டிவ் ஃபுட்டு நம்ம எடுத்து தான் ஆகணும். அது எப்படி எக்ஸசைஸ் முக்கியமோ அதேமாரி நியூட்ரிட்டிவ் ஃபுட்டுங்கிறதும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. அடுத்தது ரெடியூஸ் ஸ்ட்ரெஸ்ஸு. ரெடியூஸ் ஸ்ட்ரெஸ்ஸுனால் படிக்கிற வயசில் ஸ்ட்ரெஸ் அதிகமாக வரும். நம்ம மார்க்கை வாங்கணுமே, எப்படி வாங்க போகிறோம், எப்படி படிக்க போகிறோம், இதெல்லாம் நம்மளால் முடியலையே, ப்ரெஷர், சில ஸ்ட்ரெஸ்ஸு, வீட்டு ஃபேமிலியால் சில பேருக்கு ஸ்ட்ரெஸ் இருக்கும், ஸ்கூல் ஸ்ட்ரெஸ்ஸு, சில பேருக்கு ஸ்கூல் ஸ்ட்ரெஸ், இதெல்லாம் எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும்னா ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியம். ரெடியூஸ் பண்ணணும்னா நம்ம மனசை ஹாப்பியாக வச்சுக்கணும். கொஞ்சம் தொடர்ந்து படிக்காமல் கொஞ்சம் கேப் விட்டு நம்ம ரிலாக்ஸேஷனுக்கு ஏதாவது பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு படிக்க ஆரம்பிக்கணும். எது வேணாலும் நடக்கட்டும், நம்ம கான்சன்ட்ரேஷன் படிப்பில் மட்டும் இருக்குங்கிற மனநிலையை நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா இந்த ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ் ரெடியூஸ் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அடுத்து ஸ்டே ஹைட்ரேட்டட் அப்படின்னா நம்மளுக்கு ஹைட்ரேட்டட்னா வாட்டர் நிறையா குடிக்கணும். என்ன நம்ம இதெல்லாம் போய் சொல்லிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. பாடியில் நம்மளுக்கு தேவையான போதுமான அளவு வாட்டர் இருந்தால் தான் நம்மளுக்கு மெமரி பவருக்கு காக்னிட்டிவ் பவர் நம்மள்ட்ட பா ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு, அந்த காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளுடைய அறிவுத்திறன் வளர்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன தேவைன்னா நம்மளுடைய பாடியில் நம்மளுக்கு தேவையான போதுமான அளவு வாட்டர் குடிச்சே ஆகணும். வாட்டர் டீஹைட்ரேஷன் ஆயிட்டுனா இம்பேர் அவர் காக்னிட்டிவ் ஃபங்க்ஷன், நம்மளுடைய மூளை வேலை செய்கிறத கண்ட்ரோல் பண்ணிடும். அப்போ நம்மளுக்கு ஹைட்ரேஷன் வாட்டர் வந்து ரொம்ப முக்கியம். அப்போ டீஹைட்ரேஷன் இல்லாமல் நம்ம உடம்ப பார்த்துக்கணும், நிறைய தண்ணி குடிக்கணும். இதெல்லாம் தான் இந்த ஏழு செவன்ஸ் வந்து லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸில் நம்ம என்னென்னலாம் ஃபஸ்ட்டு பார்த்தோம். ஒன்று, get enough ஸ்லீப்பு, ரெண்டாவது எக்ஸசைஸ், அப்புறம் என்ன பார்த்தோம், பேலன்ஸ்டு டயட் பார்த்தோம், ரெடியூஸ் ஸ்ட்ரெஸ்ஸு பார்த்தோம், ஸ்டே ஹைட்ரேட்டட் வாட்டர் பார்த்தோம். ஓகே, சாரி, ஃபைவ் பாயிண்ட்ஸ். இந்த ஃபைவு நீங்கள் ரொம்ப ஃபாலோ பண்ணி ஆகணும். எப்படி வந்து நம்மளுக்கு ஸ்டடி டெக்னிக் இருந்துச்சோ அதுமாரி இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸும் முக்கியம். அப்போ இது ரெண்டுமே நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ரெண்டுமே நம்ம ஃபாலோ பண்ணியே ஆகணும் நம்மளுக்கு மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு. சில பேர் பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக குடிக்க மாட்டாங்க, நியூட்ரிட்டிவ் ஃபுட்டு எடுத்துக்க மாட்டாங்க, இனஃப் தூக்கம் இருக்காது, இதெல்லாம் எக்ஸசைஸ் செய்ய மாட்டாங்க. இதெல்லாம் செய்யலை அப்படின்னு கே சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து மெமரி பவர் கம்மியாக தான் இருக்கும். என் பிள்ளை படிக்கலை, என்னுடைய ஸ்டூடெண்ட் படிக்கலை அப்படின்னு புலம்பி பண்ணல. இந்த மாதிரி டிப்ஸ்லாம் நீங்கள் பசங்களுக்கு கொடுங்க டீச்சர்ஸு. பட் அதை மாதிரி பேரண்ட்ஸ் வந்து உங்கள் பசங்களை இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களான்னு பார்த்தா தான் அதெல்லாம் நீங்கள் ரெகுலராக பிள்ளைங்கள்ட்ட அன்பால் சொல்லி அவங்கள செய்ய வைக்கணும். அப்படி இல்லாமல் என் பிள்ளைக்கு மெமரி பவர் இல்லை, மெமரி பவர் இல்லைன்னா மெமரி பவர் இம்ப்ரூவ் ஆகாது. நிச்சயமாக இம்ப்ரூவ் ஆகணும்னா இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் நிச்சயமாக அவசியமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இது மட்டும் இல்லாமல் சில இன்னும் சில டிப்ஸ்லாம் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளாஷ் கார்டு அப்படிம்பாங்க. நம்ம வந்து சில கார்டு மாதிரி பாயிண்ட்ஸாக சில கார்டுகளில் அழகாக எழுதி வச்சுட்டு பாயிண்ட் பாயிண்ட் நிறைய சின்ன சின்ன கார்டு மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டு அதில் மெயின் பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் எழுதி எழுதி வச்சுட்டுங்க. அந்த ஃப்ளாஷ் கார்டு நம்ம கண்ணில் படுற இடத்துல எங்கேயாவது ஸ்டிக்கர் மாதிரி வீட்டில் கூட ஒட்டி வைக்கலாம். சில ஃபார்முலா, ஈக்குவேஷன் இதெல்லாம் நம்ம வந்து ஸ்டடி ரூமுக்கு முன்னாடி டேபிளுக்கு முன்னாடி அழகாக கொஞ்சம் போல்டாக எழுதி வைக்கலாம். சில போர்டு இருந்துச்சுன்னா கூட ஒவ்வொரு நாளைக்கும் சில பாயிண்ட்ஸ் வந்து அந்த போர்டில் எழுதி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா அந்த அதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரீகால் பண்ணக்குள்ளே ஈஸியாக இருக்கும். நீங்கள் உட்காந்துட்டு வேறு சப்ஜெக்ட் பார்த்தா கூட அந்த மைண்ட் ரிலாக்ஸ் ஆகக்குள்ளே அதை பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ்லாம் அந்த சப்ஜெக்டில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு வரும். அது அதனால் அந்த மாதிரி அந்த ஃப்ளாஷ் கார்டு பண்ணுறது, கார்டை வச்சுக்கிட்டு அதை ரீகால் பண்ணிக்கிறதுக்கு அந்த கார்டை எடுத்து நீங்கள் ப பண்ணிக்கலாம். அடுத்து மெமரி கார்டு அப்படிங்கிறதும் அதுதான். இதுவும் சின்ன சின்ன குட்டி குட்டி கார்டாக வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் என்னென்னலாம் மறக்குதோ உங்களுக்கு ஃபார்முலா, ஈக்குவேஷன், அப்புறம் வந்து சில இந்த போயத்தில் வந்து மெயின் பாயிண்ட் கீ வேர்ட்ஸு, அது ஆத்தர் யார், இதை மாதிரி கிராமருக்கு வந்து சின்ன சின்ன டென்ஸ்க்கெலாம் என்னென்ன வேர்பு, இது என்னென்னலாம் வருது, அந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் நீங்கள் வந்து மெமரி கார்டில் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் வந்து நோட்டு நோட் போட்டுட்டு நீங்கள் என்ன படிச்சிங்க அப்படிங்கிறத எழுதிக்கிட்டே வரலாம். என்னென்னலாம் படிச்சிருக்கோம் அப்படின்ட்டு திரும்பி நம்ம நோ புக்கை எடுத்து திரும்பி ரீ ரீட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன படித்தோங்கிறத அதை பார்க்கும் பொழுது நம்மளுக்கு ரீகால் ஆகிறதுக்கு ரொம்ப இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் சில பேருக்கு வந்து மியூசிக் கேட்டுக்கிட்டே படிக்கும் பொழுது அந்த மெமரி பவர் அதிகமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப பாசிபிள், நிறைய சில பேருக்கு கிடைக்கும். மியூசிக்கு அந்த ரிதிமிக் மியூசிக் வந்து அது பாட்டில் மைல்டாக ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா ஒரு ஏதோ ஒன்றில் அந்த மெமரி பவர் அது சில பேருக்கு அது செட் ஆகும். அது அந்த மாதிரி பண்ணலாம். அடுத்து வந்து இதெல்லாம் இல்லாமல் சில மோர் டிப்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா கன்சிஸ்டன்சி. நம்ம இன்றைக்கி படிச்சுட்டு நாலு நாள் விளையாட போயிடுறது, நாலு நாள் ஊருக்கு போயிடுறது, நாலு நாள் ஈவினிங்கில் படிக்கிறதே இல்லை, மார்னிங்கில் படிக்கிறதே இல்லை அப்படின்னம்னா கன்சிஸ்டன்சி தொடர்ச்சியாக இருக்கணும். காலையில் இத்தனை மணி நேரம், ஈவினிங் இத்தனை மணி நேரம் அப்படிங்கிறத அந்த கன்சிஸ்டன்சி தொடர்ந்து படிச்சுட்டு இருக்கணும். அந்த கன்சிஸ்டன்சி வந்து நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்று, ஆமாம், அப்புறம் கன்சல்ட்டு டீச்சர்ஸ். நீங்கள் ஏதாவது ஒன்று உங்களுக்கு மெமரி சிலது மெமரைஸ் பண்ண முடியல, மெமரி ரொம்ப கஷ்டமாக இருக்கிற வேர்டு அப்படிங்கிறது, கஷ்டமாக இருக்கிற தியரி, கஷ்டமாக இருக்கிற ஃபார்முலாஸ், கஷ்டமாக இருக்கிற சம்மு, இதெல்லாம் நீங்கள் கன்சல்ட் பண்ணலாம். உங்கள் டீச்சர்ஸை போய், இல்லை டியூட்டர்கிட்ட, இல்லை உங்களுடைய கிளாஸு ஸ்டூடெண்ட்ஸு, உங்கள் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட நல்லா படித்து நல்லா தெரிஞ்சவங்ககிட்ட நீங்கள் அவங்கள்ட்ட கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிக்கலாம். இது எப்படி இது எப்படிங்கிறது போது அவங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். நீங்கள் அவங்க பாடத்தை ஸ்கூலில் கவனிக்கிறதை விட தனி ஸ்பெஷல் அட்டென்ஷன் எடுத்துக்கிட்டு டியூட்டர்கிட்டையோ இல்லை கிளாஸ் டீச்சர்கிட்டையோ இல்லை ஸ்டூடெண்ட்ஸ்டையோ இல்லை பேரண்ட்ஸ்டையோ அதை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி தனிப்பட்ட முறையில் எக்ஸ்ப்ளனேஷன் வாங்கிக்கிட்டிங்கன்னா அது மெமரி காதால் கேட்டு பண்ணுறது. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா முக்கிய முக்கியமானது படித்ததை எழுதி பார்க்குறது. நாம் எப்பொழுதுமே எழுதி பார்த்தோம்னா ரிட்டன் ஒர்க்கு, நம்ம படிச்சுட்டு அப்படியே தூக்கி போட்டோம்னா அது மறந்தான் போயிடும். நீங்கள் படித்ததை நீங்கள் எழுதணும். அதுக்குன்னு ஒரு தனியாக நோட் புக் வச்சுட்டு அதில் நீங்கள் என்ன படிச்சிங்களோ அதை படித்து முடிச்சுட்டு எழுதி பார்க்கணும். இல்லை உடனே எழுதணும் கூட இல்லாமல் இன்னைக்கு காலையில் படிச்சிட்டிங்கன்னா ஈவினிங் திரும்பி புக்கை பார்க்காம திரும்பி ஒருத்தர் நீங்களாவே எழுதி பார்க்கணும். எழுதிட்டு அதை நீங்களே கரெக்ஷன் பண்ணணும். மற்றவங்க கரெக்ஷன் பண்ணுறதை விட உங்களுடைய பென்சிலை வச்சுக்கிட்டோ இல்லை ரெட் பென் வச்சுக்கிட்டோ ஒன்று வச்சுக்க வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் அதில் வச்சுட்டு நீங்களே கரெக்ஷன் பண்ணும் பொழுது உங்களுக்கு நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு தெரியும். அப்போ இந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் நீங்கள் கரெக்ஷன் பண்ணும் பொழுது உங்களுக்கு அப்படியே மனசில் பதியறதுக்கு அது ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கும். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, நீங்கள் படிக்கிறத நீங்கள் வந்து சொல்லலாம். ஓரலாக நீங்கள் யார்கிட்டயாவது சொல்லலாம். உங்கள் அம்மா அப்பா சொல்லி கொடுத்தாங்கன்னா அவங்கள்ட்ட நீங்கள் ஓரலாக சொல்லலாம். சொல்லிவிட்டு அதுமாதிரி ஸ்கூலில் யாராவது ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து குரூப் ஸ்டடீஸ் மாதிரி படிச்சிங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிட்டு சொல்லும் பொழுது, படித்ததை சொல்லும் பொழுது மெமரி லாஸே வராது, மெமரி பவர் அதிகமாகிட்டே இருக்கும். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் படித்ததை யாருக்காவது சொல்லி கொடுக்கணும். அப்போ வந்து மெமரி பவர் வந்து சூப்பராக இருக்கும், மனசில் அழகாக பதிஞ்சிரும். நான்லாம் அதெல்லாம் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து மேக்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டு தெரியாதவனுக்கு கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு இதை நீங்கள் போட்டு காட்டணும். நீங்கள் போட்டு காட்டும் பொழுது உங்களுக்கு பதிஞ்சிரும், அதிகமாக பதியும். அப்போ நம்மளுக்கு டீச், நாமளே டீச் பண்ணணும் மற்றவங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு தெரியாதவங்க இருக்காங்கள்ல, அவங்களுக்கு நம்ம டீச் பண்ணணும். நாம் ஒப்பிக்கிறது, ஒப்பித்தல், அது வந்து ஓரலாக நம்ம மற்றவங்கள்ட்ட சொல்கிறது, அதை எழுதி பார்க்குறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நாமளே கரெக்ஷன் பண்ணிக்கிறது, இதெல்லாம் கூட ரொம்ப முக்கியமான டெக்னிக்ஸ். நம்மளுடைய மெமரி பவரு இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான டிப்ஸு. இதை மாதிரி இந்த சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுடைய மெமரி பவர் அதிகமாகும். இன்னொன்று என்னென்னா, சில பேர் படிக்கிறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு காலையில், நைட்டு, மதியம் உட்காந்துட்டு கண்ணாப்பிடான்னு எல்லா டைம்லேயும் படிப்பாங்க. அதுதான் தப்பு. அப்படி படித்ததுனால உங்களுக்கு வந்து ஒரு மெமரிங்கிறது நம்மளுக்கு ஓரளவு தான் நம்ம மைண்டில் ஒரு டைமுக்கு ஓரளவு தான் மெமரி ஆகும். நீங்கள் என்ன தான் அதுக்கு மேலே படிச்சிங்கன்னா அந்த போய் நம்மளுக்கு அந்த ஃபங்க்ஷன் ஆகாது பிரெயின். அப்போ நம்மளுக்கு பிரேக் கொடுக்கணும். பிரேக்கு கொடுத்துட்டு தான் நம்ம ஒரு ஒரு கேப். ஏன் வந்து ஸ்கூல்லலாம் இன்டர்வல் கொடுக்குறாங்க பாருங்கள், கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணிக்க தான், ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரதுக்கு, இதை மாதிரி ஒரு நம்ம பாடியெல்லாம் வெளியில் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு. ஏன் ஸ்கூல்ல எல்லாம் எக்ஸசைஸ் வைக்கிறாங்க, இதை மாதிரி தான். அந்த எக்ஸசைஸ் வந்து நம்ம பாடியை ஃபங்க்ஷன் பண்ண அழகாக. அதெல்லாம் ஆனால் இப்போல்லாம் அந்த பிடி பீரியடுங்கிறதெல்லாம் எடுத்துடுறாங்க. அதெல்லாம் இருக்கணும் பிள்ளைங்களுக்கு. அப்போ தான் நம்மளுக்கு ப்ளட் சர்க்குலேஷன் நல்லாவே இருக்கும். ஏன் ட்ராயிங் பீரியட்லாம் வைக்கிறாங்க? மைண்டு ரிலாக்ஸேஷனுக்கு தான். நம்ம ஃபுல்லாக படிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு ட்ராயிங் பீரியடில் ட்ராயிங் வரையும் பொழுது சில பேர் பேரண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ட்ராயிங் பசங்க வரைஞ்சாலாம் திட்டுற பேரண்ட்ஸ்லாம் பார்த்துருக்கோம். என்ன எப்போ பார்த்தாலும் வரைஞ்சிக்கிட்டே இருக்குன்னு. அதை ஒன்றுமே சொல்லக்கூடாது. நீங்கள் பசங்க ட்ராயிங் வரைகிறது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு உந்துதல், ஒரு ஆக்டிவிட்டி செய்கிறது மாதிரி இன்ட்ரெஸ்ட்டில் டை படிப்புலேருந்து டைவெர்ட் ஆகி அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வந்து அதிகமாகும். அப்போ அதில் போய் இருக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு ரிலாக்ஸேஷன் ஒன்று, இன்னொன்று மெமரி பவருக்கு இந்த ட்ராயிங் வரைகிறது, பெயிண்டிங் பண்ணுறது, இதை மாதிரி சின்ன சின்ன வேலைகளை நம்ம அவங்க மைண்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் ஸ்கூல்லாம் அந்த காலத்தில் P T period, drawing period, arts period அதெல்லாம் ரெகுலராக நடிக்கும். நான் நாம்பெல்லாம் சின்ன பிள்ளையில படிக்கக்குள்ளே. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா படிப்பு படிப்புன்ட்டு அந்த பீரியடெல்லாம் மற்ற டீச்சர்ஸ் வாங்கிட்டு அந்த பீரியடே இல்லாமல் ஆக்கிடுறாங்க. அதை செய்யக்கூடாது. அதை வந்து ரொம்ப முக்கியம். அந்த மெமரி பவருக்கு இது எல்லாமே முக்கியம். ஆர்ட்ஸ் பீரியட் இருக்கணும், ட்ராயிங் பீரியடில் ட்ராயிங் வரைஞ்சே ஆகணும். உங்களுடைய இமேஜினேஷன் ட்ராயிங் நீங்களாக பார்த்து வரைகிறதும் நல்லது தான். அது மாதிரி இமேஜினேஷனில் வரைகிறதுக்குள்ள மெமரி பவர் அதிகமாகும். அப்போ வரைஞ்சி பார்க்குறது. அது மாதிரி ட்ராயிங்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கண்ணால் பார்த்துட்டு போகக்கூடாது. அந்த ட்ராயிங்கை வரைஞ்சி பார்க்கணும். அதை பார்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணி பார்க்கணும். அது ஸ்பெல்லிங் எழுதி பார்க்கணும். செல் ஸ்பெல்லிங் யாராவது டிக்டேட் பண்ணி சொல்லி நீங்கள் டி ஸ்பெல்லிங் எழுதலாம். ஸ்பெல்லிங் பீரியடுனே இருக்கும் சில, டிக்டேஷன் பீரியடுனே சில கிளாஸ் ஸ்கூலில், ப்ரைவேட் ஸ்கூல்லலாம் வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த நிறைய வோக்காபுலரி கொடுத்து அதை அந்த பசங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக. அதெல்லாம் ஒரு மெமரி பவரை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு டெக்னிக் தான். அப்போ நம்மளுக்கு கேப்பு தேவை, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு கேப்பு தேவை. இப்போ நீங்கள் ஒன் மந்த்து படிக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு எங்கேயாவது வெளியில் பீச்சுக்கு போகிறது. சில நேரங்களில் பேரண்ட்ஸ்லாம் செய்கிறது என்னென்னா விளையாடவே விட மாட்டாங்க, வெளியிலையே அழைச்சிட்டு போக மாட்டாங்க, எதுவுமே இல்லாமல் படிப்பு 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 தான், டிவியை நிறுத்திடுவாங்க, செல்லெல்லாம் பிடுங்கி வச்சுருவாங்க. இதை மாதிரி எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா அந்த ஃபுல்லாக படிப்பு படிப்புன்னு இருந்தால் அந்த பிள்ளைங்க போய் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் வந்து முடியும். ஸ்ட்ரெஸ் ஆகிடுவாங்களே ஒழிய மெமரி பவர் அதிகமாகாது. இடையில இடையில அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு வெளியில் அழைச்சிட்டு போய் பீச்சுக்கு அழைச்சிட்டு போகிறது, ரிலாக்ஸேஷன் அவங்களுக்கு எங்கேயாவது ஹோட்டல் அழைச்சிட்டு போய் ஏதாவது ஸ்நா அவங்களுக்கு அவங்கள மனசை சந்தோஷப்படுத்துறதுக்கு ஏதாவது பேரண்ட்ஸ் செஞ்சு தான் ஆகணும்.
கேம் விளையாட விடுறது. ஒரு மணி நேரமாவது அவங்களை விளையாட விட்டுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் படிக்க வச்சு பாருங்களேன், பசங்க சூப்பராக படிப்பாங்க. ஸ்கூல் போயிட்டு வந்து ஒரு ஆஃப் அன் அவர் நீங்கள் சொல்லிவிடுங்க, ஆஃப் அன் அவர் நீ என்ன வேணாலும் விளையாண்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விளையாண்டு முடிச்சுட்டு வேர்த்து விறுவிறுக்க அதுக்கு பிறகு ஃப்ரெஷ்ஷப் பண்ணிவிட்டு உட்காந்து படிக்கிற பசங்களுடைய மெமரி பவர் அதிகமாகும். நீங்கள் கா காலையில் வந்துட்டு காலையில் ஒரு ஹிந்தி கிளாஸ்க்கு அனுப்பிவிட்றது, அப்புறம் மத்தியானம் கேப் டியூஷன் போகிறதுக்கு இடையில ஒரு கேப்பில் ஃப்ரெஞ்சு கிளாஸ்க்கு அனுப்பிவிட்றது, அப்புறம் இன்னொரு மொத்தமாக எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு டியூஷன் இப்படின்னு எல்லாத்துக்கும் இந்த பிள்ளைங்க அனு அ அழைச்சிட்டு இருந்தால் அதுங்க டியூஷன் கிளாஸில் வந்து உட்காந்துட்டு அப்படியே தூங்கி தூங்கி வழியிற மாதிரி தான் இருக்குங்க. அதுங்களுக்கு ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடும். அப்போ நீங்கள் ஸ்கூல் விட்டு வந்து அவங்களுக்கு ஒன் ஹவர் அல்லது தேர்ட்டி மினிட்ஸ் ஆகுது நீங்கள் அவங்களுக்கு கேப்பு கொடுத்தீங்கன்னா அதுக்கு பிறகு படிக்கும் பொழுது அவங்களுக்கு மெமரி பவர் வரும். இது எல்லா பாயிண்ட்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சிங்களேன், உங்களோட ப பிள்ளைகளுடைய படிப்பு வந்து சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.